வணக்கம் நண்பர்களே. முன்னோர் இறை வழிபாட்டையும் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க கத்தரிமலையில் உள்ள சோளகர் பழங்குடி மக்களோட வாழ்க்கை முறையை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். கடல் மட்டத்திலிருந்து 3500 அடி உயரத்தில் இருக்க இந்த மலை உச்சியில் சோளகர் பழங்குடி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் இந்த மலை கிராமத்தில் வசிக்கிறாங்க. இந்த மாணவர்களின் கல்வி வசதிக்காக ஈரோடு ரவுண்ட் டேபிள் இந்தியா அப்படின்ற அமைப்பின் கீழே பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மலை கிராமத்தோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் 300 பேருக்கு உள்ளதான் அப்படின்றப்போ மாணவர்கள் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவாக தான் இருக்காங்க. 20-30 பேர் அந்த அளவுக்குள்ள தான் இருக்காங்க. பள்ளிக்கு புதிய கட்டிடம் ஒன்றையும் அரசால் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கட்டிடம் பயன்படுத்துவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. சமீபத்தில் தேர்தல் நடந்ததுக்கான அறிகுறிகள் மட்டும் இந்த கட்டிடத்தில் நம்ம காண முடிஞ்சது. இந்த கத்தரிமலையில் இருக்க kaththaripatti மலை கிராமம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒன்றியத்தின் கீழே இயங்கிக்கிட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்தோட உள் அமைப்புகளை பார்க்கும்போது பயன்படுத்துவதற்கான எந்த அறிகுறியும் இங்கே நமக்கு தென்படலை. வெறுமனே புதிய கட்டிடமாக மட்டும்தான் இருக்குது. மாணவர்கள் எண்ணிக்கையும் மிக மிக குறைவு அப்படின்றதுனால ஏற்கனவே இருக்க பழைய பள்ளிக்கூட கட்டிடத்தில் வச்சு தான் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
1 2 3 தெரியுமா? 10 வரைக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
ஒவ்வொரு ஆளாக சொல்லுங்க. எந்திரிச்சு ஒவ்வொரு ஆளாக டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்து
நீங்கள்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்து யாரு? இருங்க, உங்களுக்கு 1 2 3 இல்லை, ABCD.
கடை கடை
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
Kannada.
Clap பண்ணுங்க.
குட்டியான சுட்டி குழந்தைகள் ரொம்ப நல்லாவே பாடம் படிக்கிறாங்க. இங்கே நீர் ஆதாரத்துக்காக 8,69,700 ரூபாய்க்கு சோலார் அமைப்பில் மின் மோட்டார்கள் தமிழக அரசால் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இவங்களோட குடிநீர் தேவை எல்லாமே இந்த கிணற்றுலேருந்து தான் எடுக்கிறதா சொல்லிடுறாங்க. ஆனால் தண்ணீர் குடிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கான்னா கரும நேரத்தில் ஒரு மாதிரியாக இருந்துக்கு. இந்த மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி இங்கே இருக்கிற ஒரு ஐயா கிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இங்கே மக்கள்லாம் எத்தனை வருஷமாக இருக்காங்கண்ணா?
இங்கெல்லாம் பல நாளாக இருக்கிறாங்க. 600 6 ஆண்டாமாங்க. 6 தலைக்கட்டுங்கிறாங்க தலைமுறை இங்கே இருக்கிறது.
6 தலைமுறை. புளிய மரம்லாம் இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இதெல்லாம் எத்தனை வருஷம் மரம்ண்ணா?
இதெல்லாம் தெரியலைங்க. நான் பார்த்த மாதிரி நாங்கள் பார்த்தது இப்படியே இருக்குதுங்க.
மரத்து மேலே ஏதோ இருக்காது என்னன்னா?
சரிங்க. பில்லு போட்டிருக்குறேங்க.
புளிய மரத்து மேலே.
ஊர் மாரி தாளை மாரி இருக்கும். பில்லு போட்டிருக்குறேங்க.
இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கண்ணா?
மொத்தம் 300 சில்லறேங்க சார். குடும்பம் வந்து 83 குடும்பம். 83.
இப்போது படித்து யாரும் வேலை வாங்கி இப்படி கீழே போயிருக்காங்களா இல்லை இங்கே தான் இருக்காங்க?
ஆஹா, ஒருத்தருமே போகலைங்க. இது நாள் வரைக்கும் படித்து வேலைக்கு போனாலுங்க இல்லைங்க இங்கே.
வீடெல்லாம் அப்படி கல்லே தான் இருக்குமாண்ணா எல்லாம்?
இதெல்லாம் முதல்ல கட்டுருந்துங்க. கடைசியில் வந்த வீடு இது.
அந்த சிமெண்ட் வீடு.
அந்த சிமெண்ட் வீடு, காங்கிரீட் வீடுங்க இது. எல்லோரும் 40 வீடு வந்துருக்குதுங்க. அதில் பொருள் கொண்டு வந்து சேர்த்த முடியாமல் கட்டாமல் நிற்குதுங்க அப்படி.
ஆமாம் ஆமாம், கீழேருந்து வர்றதே பெரிய.
ஆமாங்க.
இதெல்லாம் விவசாயம் பண்ணுவாங்கண்ணா இந்த இடம்லாம்? என்ன பண்ணுவாங்க?
இதில் விவசாயம் பண்ணுறதாங்க.
என்ன போடுவாங்கண்ணா?
ராகி, அவரை
உழுவுறதுனா இது மாடு வச்சு தானா?
டிராக்டர் தான் உழவுணுங்க. முதல்ல மாடு வச்சு உழுதுக்கிட்டு இருந்தோம். இப்போ மாடு இல்லை இல்லைங்க.
ம் ம்.
டிராக்டர் இப்போ ஒரு 2-3 வருஷமாக டிராக்டர் தான் ஓட்டுதுங்க.
பெரிய பெரிய மரமாக தனியாக இருக்குது புளிய மரம்.
இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குதுங்க சார்.
ம்.
நாம் சிறும்பையிலேருந்து இந்த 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 சைஸாக இருக்குதுங்க.
ஒரு 100 வருஷம் இருக்குமா மரம்?
மிச்சமாக இருக்குங்க. சின்னதுமா. சமைக்கிறதுக்கு ஆகும். ஆகுங்க. பறிச்சுக்காங்க.
இங்கே குடிக்கிற தண்ணியெல்லாம் அது போரா எதுலேருந்து வருதுண்ணா தண்ணி குடிக்கிறதுக்கு?
இல்லைங்க, அந்த ஆயில் மோட்ரு வச்சு அந்த தொட்டிக்கு ஏற்றுறோம். மேலே தொட்டிக்கு கீழே தொட்டிக்கு.
அது தண்ணி கொஞ்சம் கலராக இருக்கே, அதான் குடிக்கிற தண்ணியா?
அதே தான் குடிக்கிற தண்ணிங்க. குடிக்கிற தண்ணி. இப்போ மழை பெஞ்சதுனால அப்படி இருக்குதுங்க சார். அது நல்லா இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால அப்படி இருக்குது.
இங்கே எதாவது பேசுகிறது
இல்லைம்மா, அங்கேயே அப்படியே பச்சை தண்ணி குடிக்கிறதுங்க.
அதனால தான் எல்லாருக்கும் சளி.
ஏ தமிழ் கன்னடம் ரெண்டு பேசுவாங்களா இங்கே எப்படின்னா?
ரெண்டுமே பேசுகிறாங்க.
ம்
அரை கன்னடம் தாங்க, முழு கன்னடம் இல்லை.
ம். ரெண்டு கலந்த மாதிரியா?
கலந்த மாதிரி.
ஏதாவது அவசரம் ஹாஸ்பிட்டல்னா கீழே தான் போகணுமா?
கீழே தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு போயிருந்துட்டு இருந்தாங்க முதலுங்க.
தொட்டில் கட்டியா?
ஆமாங்க. 2 பேரும் யானை கட்டி ஒரு கோல் ஓட்டி அந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் முட்டிக்கிட்டு போகிறதுங்க.
இறங்க எவ்வளோ நேரம் ஆகும்?
1 மணி நேரம் ஆகுங்க.
ம். அதான் இவ்வளோ தூரம் ஏறுறது நம்ம வண்டியில் வர்றதே கஷ்டமாக இருந்துச்சு.
அப்போ நெட்டாங்குத்து தடங்க. டர்னு கொடுத்து ரோடு இருக்குது இப்போ.
ம்.
முதல்ல நெட்டாங்குத்து தடம்.
ஓ, உள்ள ஆள் நடந்து போகிற மாதிரி பாதையா?
நடந்து போகிறோம் பாதை.
ம் ம்.
10 அடி பாதைங்க.
சரி,
இந்த பனை மரம் ஒரு பனை மட்டும் பாருங்க, அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா?
இது அந்த காலத்துலேருந்து வச்சுருக்குறாங்க.
ம்.
ஆ
அது இப்போ எது நுங்கு காய்க்காத மரம் தானே?
நுங்கும் விடுறது இல்லைங்க. அதை ஆண் மரமாட்டு இருக்குதுங்க சார், நுங்கு விடுறது இல்லை.
ம். ஆ. அதான் காட்டுக்குள்ளே இருக்கா, அதை அப்படியே வெட்டாமல் வச்சுருக்காங்களே, அது உள்ள அது எதுவும்.
ஆ ஆமாங்க, அதை வெட்டாமல் வச்சுருக்குறாங்க அதை.
ம்.
அப்புறம் அங்கேருந்து எல்லாம் இறந்தால் இந்த அனுப்பில் தான் நாங்கள் படுக்கிறதுங்க.
ம்.
சுடுகாடு இது.
எது சுடுகாடுன்றீங்க?
இதுலையே இந்த உழவு ஓட்டுற காடே சுடுகாடுங்க.
அப்படியா?
ஆமாம்.
இல்லை, அதை தனியாக ஒதுக்கி வைக்க மாட்டாங்க அதுலேயே.
ஆஹா, ஒதுக்கலைங்க, அதுலேயே
ம்.
அதுலேயே தான் பார்த்து.
விவசாயம் பண்ணிக்கிறதா அதுலேயே படிச்சுக்கிறதுங்க.
இங்கே உங்கள் சாமியெல்லாம் நீங்கள் சாமியாக
எதுங்க சாமி கும்பிட்றது அதை தனியாக எடுத்து வச்சுருக்குறோங்க.
அது பேர், அவங்க சாமி பேர்?
நம்ம வீர்கார் சாமி, இறந்து போனவங்களுக்கு சாமி கும்பிட்றது வந்து வீர்கார் சாமி.
ஆ, வீரக்கார் சாமி.
ஆ, வீர்கார் சாமி.
இறந்து போகிறவங்க தான் கும்பிட்றேன்.
இல்லை, நீங்கள் தெய்வமாக இங்கே இருக்க கோவில் மங்கம்மா கோயில்.
அது மங்கம்மா கோயிலுங்க. அத்தக தெய்வமாக கும்பிடுறது.
இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கீங்களே.
ஆ, அதாங்க மங்கம்மா கோயில்.
ஆ, வரையில் சிவன் போட்டா இருந்துச்சு அது.
அது அங்கே பள்ளத்துலைங்க.
ஆ ஆ,
நீங்கள் அருவி ஓடுதுன்னு சொன்னீங்களே, அந்த இடத்துல அந்த சிவன் கோயில் இருக்குதுங்க.
அருவி ஒரு இடத்துக்கிட்ட யானை வராதுல்ல?
ஆ, அருவி வருதுங்க, யானை வருதுங்க.
வருமா? போனால் யானை வந்துருமா அப்போ?
இப்போ வராதுங்க, நைட்டு டைமில் வரும், காலையில் சாயந்தரம்.
ஆ, சரிங்க.
ஆ, நேற்று முந்தா நேற்று அதுலேயே யானை இறங்கி போகிறோம்.
சரி, வராங்க.
அந்த காட்டு மேலே அங்கே தண்ணி சூட்டு போய் அந்த ரோஜா காடுங்க அது, அவங்க வீடு அது.
ம் ம் ஆ
இந்த ரோஜா இப்போ வந்து அந்த பொண்ணு அதுலேயே இறங்கி இப்படி வந்துருச்சுங்க தண்ணிக்கு. இங்கே முந்தா நேற்று நைட்டுங்க.
ஆ ம்.
தண்ணி குடிக்க வந்ததா?
ஆ, தண்ணி குடிச்சிட்டு இப்படி போயிடுச்சு.
ஏன் உள்ளே கேணிக்குள்ளே குடிக்குமா?
கிணத்துல வராதுங்க, அங்கே தான் வெளியில் பள்ளத்துல.
வெளியில்? ம்.
ஆ,
யானை மட்டும்தான், இந்த சிறுத்தை புலி அந்த மாதிரி.
ஆஹா, அதெல்லாம் இல்லைங்க. விவசாயம் பண்ணால் பண்ணி வருதுங்க காட்டுக்கு.
ஆ,
ஆ, காட்டு பண்ணி.
இந்த சோலார் இது உங்கள் வீட்டுக்கு.
ஆ, ஆமாங்க, எல்லா வீட்டுக்கும் போட்டுருக்குறோம்.
ஆ
இப்போ ஒரு 25 வந்துச்சுங்க.
ஆ, சரி சரிங்க, சந்தோஷம்.
இந்த மாதத்தில் வருதம்மா. 80 குடும்பத்துக்கு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த சின்ன சின்ன விஷயம் உடம்பு சரியில்லைன்னா அதை நீங்களே பார்த்துக்குவீங்களா, இல்லை கீழே இல்லை நாட்டு மருந்து அது மாதிரிலாம் எதுங்க?
இல்லை, கீழே தான் ஊசிக்கிட்டு போகணுங்க. அதெல்லாம் கேட்குறது இல்லைங்க சீப்பா.
ம்.
ஆ, நாட்டு வயது கேட்குறது இல்லைங்க.
ம்.
ஆ, அது ஆஸ்பத்திரி போனால் தான்.
நீங்கள் இங்கிலீஷ்
புதிதாக கட்டப்பட்டிருக்க வீடுகள் தவிர்த்து பழமையான வீடுகள் எல்லாமே மண் சுவர்களாலையும் வீட்டை சுற்றி வேலிகள் இது மாதிரி இயற்கையான குச்சிகளாலையும் அமைச்சிருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மண் வீடு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பழமையான வீடுன்னு சொல்கிறாங்க. பழமையான வீடுகள் எல்லாமே இப்போ மாதிரி மண் சுவர்களும் கருங்கற்களான சுவர்களாலையும் கட்டியிருக்காங்க. இப்போது புதிதாக கட்டக்கூடிய வீடுகள் மட்டும் காங்கிரீட் வீடுகளை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதை முடிச்சு.
இந்த மக்கள் மங்கம்மாள் என்கிற தெய்வத்தின் முதன்மை தெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர் தெய்வங்கள் இன்னும் நிறைய தெய்வங்கள் சிறு சிறு இடங்களில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
மக்களின் முதன்மையான இறை வழிபாட்டு தெய்வம் மங்கம்மாள். இது வரைக்குமான எல்லா கோவில்களும் தெய்வங்களும் திறந்த வெளியில் மிக எளிமையாக இருந்திருக்கு. இப்போதான் முதன்முறையாக கற்களான மங்கம்மாள் கோயிலில் பாதி நிறைவடைந்த நிலையில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 100 அடிகளுக்குள்ள 2-3 தெய்வங்கள் அளவில் நிறைய சிறு தெய்வங்களை காண முடியுது. மலையில் கிடைக்கிற மூங்கிலை வைத்து கூடை, முறம் மாதிரியான கைவினைப் பொருட்களை மக்கள் உருவாக்கி தரைப்பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட கொண்டு சந்தைப்படுத்தி விற்கிறாங்க.
இது என்னன்னா முறமாண்ணா?
ஆங்க மரங்க.
இது மூங்கிலா அப்படின்றது?
ஆ, மூங்கிலுங்க சார்.
இல்லை, ஒரு முறம் எவ்வளோண்ணா?
ஒரு மரம் 55 ரூபாங்க சார்.
ம், சரி, நான் வரோம்.
ஆ சரிங்க.
ஒரே ஒரு தென்னை மரம் மலை உச்சியில் நமக்கு முன்னாடி தனியாக நின்றுக்கிட்டு இருக்கு.
ரொம்ப சின்ன தேங்காய் இருக்கு. ம்.
இந்த மரத்தோட தேங்காய்கள் அளவில் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இந்த மலை உச்சி இந்த காட்சிகள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மண் வீட்டோட சராசரியான வயதும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் கடந்ததுன்னு சொல்கிறாங்க. மேற்கூரைகள் சேதமடைஞ்சதுனால ஆஸ்ட்ரா சீட் போட்டிருக்காங்க. வீட்டோட உள்நுழையக்கூடிய கதவு இருக்கக்கூடிய வழி ரொம்ப குறுகலாகவும் ஒரு ஆள் குனிந்து போகக்கூடிய அளவிலும் இருக்குது. கதவே மூங்கிலாலான ஒரு தட்டி மாதிரி வச்சுருக்காங்க. முன்னையே ஒரு ஐயாட்ட நம்ம பேசும்போது ஏர்கலப்பைகள்லாம் பயன்படுத்துறதில்ல, மாடு கட்டி உழுகிறதில்ல, எல்லாமே டிராக்டர் தான் உழுகிறதா ஐயா சொன்னார். அப்படி முன்னாடி பயன்படுத்தி வச்சுருந்த ஒரு ஏர்கலப்பை பழைய ஏர்கலப்பை மாதிரி தான் தெரியுது. மரத்தால் ஆனது. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி மரக்கலப்பையெல்லாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது.
கடல் மட்டத்திலேருந்து 3500 அடி உயரத்தில் இருக்க இந்த மலைப்பகுதியில் இந்த மக்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நம்ம பார்வை ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா நமக்கு தெரிஞ்சாலும் வன விலங்குகளும் இயற்கை பேரிடர்களும் இயற்கை சூழல்களாலும் இன்னல்களுக்குள்ளாக்கி பெரும் போராட்டத்துக்கு இடையில தான் இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு பெரிய துணையாக இருக்கிறது அவங்க நம்புகிற கடவுள்கள் தான்.
இந்த நாள் எங்களுக்கு உண்மையிலே ஒரு நல்லதொரு அனுபவமான நாட்களாக, ஒரு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம், வாங்க.
ஏறும்போது முகத்தில் அந்த உற்சாகம், இப்போ இறங்கும் போது இல்லையே, என்ன காரணம்?
அது ஏன்னா என்ன சொல்கிறது, ஏறும்போது பல தடங்களை தாண்டி ஏறி வந்திருக்கோம்.
வாங்கின அடிகள்.
இப்போ திருப்பி இறங்கும்போது பயம் வருது, என்ன நடக்க போதோ, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு சின்ன பயம் வருது. பரவாயில்ல, ஏறுறப்ப இருந்த அதே தைரியம் இறங்குறப்பையும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த பாதையை பற்றி எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ இன்றைக்கி இந்த கத்தரிமலை மக்களை சந்தித்ததில் அவங்களோட வாழ்வியலை தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
இந்த மலைவாழ் மக்களுடான பயணம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. நிறைய விஷயங்களை பார்த்தோம், கற்றுக்கிட்டோம், இயற்கையை ரசித்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.